தேசிய கீதம் பத்தி பேசினவர் தேசிய கீதம் பாடுற வரைக்கும் இருந்துட்டு போயிருக்கலாமேன்றாங்க.
நீங்க சவார்கர் கோட்சேன்னு பேசினா நீங்க பெரியார் பிள்ளைங்க அப்படிங்கிறது என்ன பெருமையா? 4 பொண்டாட்டி கட்டிக்கிறதுக்கு நாளைக்கு ஊர் முழுக்க போறது. பெரியார் மேல எவ்வளவு நெகட்டிவ் விமர்சனங்கள் இருக்குது தெரியுமா? பெரியார் மாதிரி வாழணும்னு நாளைக்கு திமுக சொல்லுது. அதனாலதான் திமுக எல்லாம் 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டி வச்சிருக்கிறானா?
இல்லை, தனிப்பட்ட தாக்குதல் வேணான்றாங்க.
சவார்கர் கவர்னரை மட்டும் பேசுறீங்க, அப்ப அது மட்டும் என்ன பின்னாடி ரூம் வழியா வந்தது கதவுக்கு பின்னாடி பேசுறதா? நீங்க தான் சபாநாயகரை வச்சு தமிழாக்கம் பண்ணிக்கிட்டீங்க. அவர் பேசுன வீடியோவை நாளைக்கு எல்லா சேட்டலைட் சேனல்ல இருந்து எடுத்துட்டீங்க. நீங்களும் படிச்சதோட நிறுத்தி இருக்கலாம் மரியாதையா.
அதே போலதான் நாங்கள் 50,000 கோடி PM கேர்ஸ்ல இருந்து கேட்கலாம்ல அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்க.
அதுவும் திமிரு பேச்சுங்க. எனக்கே காட்டாத அளவுக்கு பிரைம் மினிஸ்டர் ஃபண்ட்ல நாளைக்கு உள்ள வச்சிருக்கீங்கன்னா சிஎம் ஃபண்டுன்னு இருக்குது தெரியுமா? இவன்லாம் 10 கட்சிக்கு போயிட்டு வந்தான் அந்த அப்பா. இவன்லாம் ஒரு சபாநாயகர்னு ஜாதிக்காக நாளைக்கு சும்மா பேருக்கு மேல தூக்கி உட்கார வச்சிருக்கிறாங்க. மக்களுக்கு நான் நல்லது செய்யறாங்கன்னு நீங்களும் சொல்றீங்க. மக்கள் எங்க மேல குறை சொல்ற அளவுக்கு மக்களே கிடையாது, எங்களுக்கு தான் முழு ஆதரவு இருக்காங்கிற. அது ஏன் கவர்னர் வாயால வரணும்னு நீங்க ஏன் எதிர்பார்க்குறீங்க?
ஆனா கவர்னர் படிக்கணுன்றது அவருக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் இல்லை.
நீங்க எழுதி கொடுக்கறதெல்லாம் அவர் ஏன் சார் படிக்கணும்? இல்ல ஊழலற்ற மந்திரி சபை அமைச்சிருக்கிறோம், திமுக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர்கள் கூட ஒரு ரூபா கூட எங்கேயும் ஊழல் செய்வதில்லை, நாளைக்கு நாங்க கண்ணியமா ஆட்சி நடத்துறோம் நீங்க சொன்னீங்கன்னா கவர்னர் சொல்லுவாரா? எல்லா மாநிலத்துக்கும் சிஎம் ஃபண்டுன்னு ஒன்று இருக்கு, ரிலீஃப் ஃபண்டுன்னு. அதுல எவ்வளவு ஃபண்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு பத்திரிகையாளரா சொல்லுங்க. நாளைக்கு எல்லாம் இப்போ மாநில இப்போ இவரே பிச்சை எடுத்தாரு கோவிட் அப்ப எடுக்கல. எல்லா பொது நிறுவனங்கள்லாம் நாளைக்கு முக்கியமான கார்பரேட் கம்பெனிகளுக்கு மட்டும் செக்ரட்டரியேட்ல அப்பாயின்மெண்ட் கொடுத்து செக்கு செக்கா வாங்கினாரு. அந்த நிதியெல்லாம் எங்க போச்சுன்னு கொஞ்சம் துப்ப சொல்லுங்க எல்லா பேரையும்.
ஏன்னா யாத்திரை கை கொடுக்காதுன்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வைக்கிறாங்க. இப்போ இது கை கொடுக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, இன்னொரு பக்கம் பார்த்தா ராகுல் காந்தி யாத்திரை நடத்துறாரு, அது கை கொடுக்கும் தேசிய அளவில்.
சார் கை கொடுத்துருக்காரு. அதாவது நீங்க கை கொடுத்ததுனாலதான் வாக்கு சதவீதம் இப்ப ஒண்ணுமே இல்லாம நாளைக்கு 20% ஏடிஎம்கே தள்ளப்படும். தமிழ்நாட்டில் 2வது பெரிய கட்சியாக பாஜக உருவெடுத்திருக்குதுன்னு கருத்து கணிப்பு வருது. அப்ப நீங்க அதை கை கொடுத்துருக்குன்னு தானே அர்த்தம். ஒருவேளை அது விமர்சனத்துக்குள்ளா இருந்துச்சுன்னா நாளைக்கு நீங்க இதை கேலி சித்திரம் பண்ண, இதை வச்சு கேலி பண்ண மாட்டீங்களா?
நாம் தமிழரை மையப்படுத்தி அண்ணாமலை அவர்கள் ரீசெண்டாக ஒரு விஷயம், அந்த NIA ரைட்லாம் போகும்போது 2024 தேர்தலுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியே இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு.
இப்ப மட்டும் இருக்குதா? நீங்க ஏன் 24க்கு அப்புறம் போறீங்க? இப்பயே இல்லை ஏங்க நீங்க?
இல்ல இப்ப தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது இடத்துல இருக்கிறாங்கன்னு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ.
ஒரு மேடை பேச்சாளரா வேணா அவரை ஏற்றுக்குவேன் சார். அரசியல் கட்சி தலைவராவோ அவர் பின்னாடி ஒரு கும்பல் இருக்கு, அவருக்கு பெரிய நாளைக்கு அவர் ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு அரசியல்வாதிலாம் கிடையாது. நான் அவர்கிட்ட எப்பயுமே நான் நேரடியாக பேசுறப்பையும் அவர்கிட்ட அதான் சொன்னேன், தனியா நிற்கிற வரைக்கும் அவர்னால இங்க ஒரு புல்லு பூண்டு கூட புடுங்க முடியாது.
ஐ தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு பாஜகவை சேர்ந்த திரு trichy surya அவர்கள். அவரிடம் தற்போதைய அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
ஸோ இதில் நான் பாஜக மையப்படுத்தி கேட்கணும்னு நினைச்ச ஒரு விஷயம், இப்போ என் மண் என் மக்கள் இந்த நடைப்பயணம் வந்து தேர்தலில் வெற்றிக்கு பிரதமர் மோடி அவர்களை வந்து எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கும் தேர்தலில் அதிக வாக்கு சதவீதங்கள் பெறத்துக்கும் ரொம்ப பெரிய கை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அதற்கு எதிரான ஒரு ஒரு விமர்சனங்களும் இங்கே வைக்கப்படும் போது
சார், அதாவது ஃபீல்டில் நாளைக்கு உங்களால் இப்போ ஒரு நாள் பொதுக்கூட்டம் போட்டால் கூட அது அன்னைக்கோட போச்சு. இது வந்து கிட்டத்தட்ட 7 மாத காலமாக தொடர்ச்சி ஆகஸ்ட் மாதம் ஆரம்பிச்சு இப்போ பிப்ரவரி மார்ச் கிட்ட தான் முடிக்க போகிறாங்க. தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட 7 மாதங்களாக நடத்திருக்காங்க. ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு தெரியும் நம்மளோட மீடியாக்களை பற்றி, ஒரு நாள் கும்பல் இல்லைன்னா கூட பாத்தியா வெறுமனையாக நடக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த ராகுல் காந்தி எல்லாம் வெறும் ரோட்டில் போறாரு, யாருமே இல்லாமல் பாருங்க கிண்டல் அடிக்கிறாங்களா, அந்த மாதிரி இது ஒரு நகைச்சுவை கேலி சித்திரமா போயிருக்கும். அந்த மாதிரி ஒரு நாள் கூட எந்த இடத்துலையும் போகல. அதுக்கு உண்டான க்ரௌடு அதிகமாக இருக்குது. அவர் இன்னும் பேசும் பொருளாக இருக்கிறாரு. கட்சியுடைய வளர்ச்சி அபரிவிதமாக பேசப்படுறப்ப அப்போ அதோடைய டூல் வந்து அது உண்மையிலே இதுக்கு தேவைப்பட்டிருக்கு. அதனால தான் நிறைய விஷயம்
இந்த யாத்திரை மூலமாக தன்னை பத்தியும் சரி பாஜகவை பத்தியும் சரி பேச வச்சுட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா வெற்றிகள் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்கு.
பொறுத்து இந்த தேர்தல் சமயங்கள் இப்போ கருத்து கணிப்புகள் எதுவும் தேசிய சேனல்ல தான் போடுறாங்க. நேஷனல் சேனல்ஸ்ல அந்த மாதிரி செட்டிங் பண்ணி நீங்க யாரோ சும்மா கூப்பிட்டு வந்து யூடியூப் சேனல் நடத்துறவங்க ஒரு லேப்டாப் வச்சுட்டு இவர் ஒரு சர்வேயருங்க இவரை வச்சு பேசுறாங்கங்கிற மாதிரி கிடையாது. அவங்க ஒரு சர்வே ரிப்போர்ட் எடுத்து தானே போடுறாங்க. அதுக்குண்டான ஒரு ரிஃப்ளெக்ஷனுங்கிறது இருக்கும். பட் அந்த டைம் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். தேர்தலில் இல்ல வாக்கு சதவீதம்னு நீங்க கேட்டீங்க, அதை பொறுத்த வரைக்கும் தேர்தலே வரும்.
அவங்க சொல்றதுதான் திமுக சொல்றாங்க அதிக இடங்கள் நிற்கும்.
இப்போ உங்களுக்கு பிஜேபியோட ஓட் ஷேர் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகுது
ஏன்னா யாத்திரை கை கொடுக்காதுன்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வைக்கிறாங்க. இப்போ இது கை கொடுக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா இன்னொரு பக்கம் பார்த்தா ராகுல் காந்தி யாத்திரை நடத்துறாரு, அது கை கொடுக்கும் தேசிய அளவில்.
சார்? கை கொடுத்துருக்காரு. அதாவது நீங்க கை கொடுத்ததுனாலதான் வாக்கு சதவீதம் இப்ப ஒண்ணுமே இல்லாம நாளைக்கு 20% ஏடிஎம்கே தள்ளப்படும், தமிழ்நாட்டில் 2வது பெரிய கட்சியாக பாஜக உருவெடுத்திருக்குதுன்னு கருத்து கணிப்பு வருது. அப்ப நீங்க அதை கை கொடுத்துருக்குன்னு தானே அர்த்தம். ஒருவேளை அது விமர்சனத்துக்குள்ளா இருந்துச்சுன்னா நாளைக்கு நீங்க இதை கேலி சித்திரம் பண்ண, இதை வச்சு கேலி பண்ண மாட்டீங்களா? அப்படி இல்ல அது கை கொடுத்துருக்குது.
அந்த யாத்திரை இங்க கை கொடுத்துருச்சு அப்படின்னு ஒரு நம்பிக்கை பார்க்கும்போது அங்க ராகுல் காந்திக்கும் அவரோட யாத்திரை கை கொடுக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையா சொல்றதை ஏன் சரியா பார்க்கக்கூடாது?
அதான் ட்ரை பண்ணலாம். இப்போ மேபி கர்நாடகாவில் ஆட்சிக்கு வந்தப்ப அவங்க என்ன சொன்னாங்க, அவங்களோட நடைப்பயணம் கை கொடுத்ததுனால தான் கர்நாடகாவில் ஆட்சி வந்துச்சுன்னாங்க. ஸோ அதுக்குன்னு எல்லாத்துக்கும் ஒரு இம்பாக்ட் இருக்கும். இங்கே எடுபடலங்கிறனால எல்லா இடத்துலையும் எடுபடாதுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு உண்டான டைம், அதுக்கு உண்டான லீடர், அவங்களுடைய செயல்பாடுகள் தான் மேட்டர்ஸ்.
ஓகே, நாம் தமிழரை மையப்படுத்தி அண்ணாமலை அவர்கள் ரீசெண்டாக ஒரு விஷயம், அந்த என்ஐஏ ரைட்லாம் போகும்போது 2024 தேர்தலுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியே இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. நாம் தமிழ் ஏன்னா இங்க இப்போ
அதுக்கப்புறங்கிறது வேற, அவர் சொன்னதுலயே நான் உடன்படலை. இப்ப மட்டும் இருக்குதா? நீங்க 24க்கு அப்புறம் போறீங்க.
இல்ல இல்ல, இப்ப தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது இடத்துல இருக்கிறாங்கன்னு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ.
இப்ப இல்லை ஏங்க நீங்க ஒரு மேடை பேச்சாளரா வேணா அவரை ஏத்துக்குவேன் சார். அரசியல் கட்சி தலைவராவோ அவர் பின்னாடி ஒரு கும்பல் இருக்கு, அவருக்கு பெரிய நாளைக்கு அவர் ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு அரசியல்வாதிலாம் கிடையாது. நான் அவர்கிட்ட எப்பயுமே நான் நேரடியா பேசுறப்பையும் அவர்கிட்ட அதான் சொன்னேன், தனியா நிக்கிற வரைக்கும் அவர்னால இங்க ஒரு புல்லு பூண்டு கூட புடுங்க முடியாது. அவர் என்னைக்காவது கூட்டணி கட்சியோட சார்ந்து இருக்கிறப்ப அவர் கட்சியிலையும் இன்னைக்கு எப்படி திருமாவளவன் கட்சியை சொல்ற மாதிரி
இல்ல, தற்போது இருக்கிற சூழல்ல வந்து பாஜக விட அதிகமான வாக்கு சதவீதம் வச்சிருக்கிறாங்க இல்லைங்க சார்? அதனால
சார், அது நீங்க முன்னாடி நான் சொல்ற மாதிரி நாங்க இன்னும் 3லயே இருப்போம், ஆனா அவங்க மட்டும் 2ல இருந்து 7க்கு போயிட்டாங்கங்குவீங்க. இது என்ன சார் நியாயம்? அதெல்லாம் பேசு. நாங்க தான் இப்போ 20% தாண்டுறோம், அவர் தலைவர் 30% தாண்டுங்கிறாரு. பாருங்க, நான் என்னை பொறுத்தவரை அவர்கள் கூட்டணி கட்சியோட சேர்ந்து மட்டும்தான் அவர்களோட வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக்க முடியும். தனித்து நின்றுலாம் அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. நாளைக்கு எங்களை அப்படி கிடையாது, நாங்கள் யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கணுங்கிறது இல்லை. எங்களுடைய குரோத் தமிழ்நாட்டில் என்னங்கிறதை இனிமேல் ஃபியூச்சரில் பார்ப்பீங்க
பேசப்படுற இன்னொரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக தமிழ்நாடு அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையிலான ஒரு விஷயம், சட்டமன்றத்துல நடந்த ஒரு விஷயம். அதுல வந்து யார் வந்து மரபை மீறிட்டாங்க அப்படிங்கிறது உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு, ஆளுநரா இல்ல சபாநாயகரா?
சார். அதாவது சபாநாயகருடைய தகுதிங்கிறது ஒன்று இருக்குது. ஆளுநர் நீங்கள் கொடுத்ததை பேச மறுக்கிறாரு அப்படின்னா அதுக்குன்னு நாளைக்கு அதை அவர் படிக்க விட்டதை வந்து இவர் படிக்கிறது வேற. அதுக்குன்னு உடனே நீங்கள் வந்து சவார்கர் வழியில் வந்தவர்கள், கோட்சே வழியில் வந்தவர்கள்ங்கிறத தான் சட்டமன்றத்தில் ஒரு சபாநாயகர் பேசக்கூடிய மரபு தேவையில்லாது சார். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எல்லாத்தையும் எழுதி கொடுக்குறாங்கன்னு கவர்னர் வந்து ஒன்றும் தமிழ்நாடு அரசாங்கத்தோட அடிமை கிடையாது. நீங்கள் நாளைக்கு உதயநிதியும் ஸ்டாலினும் ஸ்டாலின் கவர்மெண்ட்டை சார்ந்த அமைச்சர்களும் வேணா கண்ணை மூடிக்கிட்டு மக்கள் எவ்வளோ அவதிப்பட்டாலும் இங்கே பொற்கால ஆட்சி நடக்குதுன்னு பேசலாம். ஒரு கவர்னருங்கிறவர் நாளைக்கு வந்து கேளம்பாக்கம் பேருந்து நிலையம் திறந்ததனால் மக்கள் மகிழ்ச்சியில் உள்ளார்கள், நாளைக்கு 5 நிமிஷத்துக்கு எல்லா ஊருக்கும் 10 பஸ் போகுது அப்படின்னு நம்ம போய் சொல்ல முடியுமா அதில் இருக்குதுன்னு? இல்லை நாளைக்கு ஸ்டாலின் வந்து உண்மையிலேயே பொற்கால ஆட்சி நடத்துறாரு, உதயநிதி ஸ்டாலின் வந்து அதுக்கப்புறம் இங்கே நாளைக்கு விளையாட்டுகள் நாளைக்கு மேம்பட்டிருக்கு அப்படின்னு இவங்க ஒருவேளை இவங்க நாளைக்கு துதிப்பாடுற மாதிரியான விஷயங்கள் எழுதி கொடுக்குறப்ப, இல்லை நாளைக்கு வெள்ளம் சம்பந்தப்பட்டப்ப மக்கள் பாதிக்கப்படவில்லை, அரசாங்கம் துரித நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு நாளைக்கு அதில் எழுதி கொடுத்துருக்காங்கன்னா அதுக்குன்னு ஒரு கவர்னர் மனசாட்சி இல்லாமல் கிரவுண்ட் ரியாலிட்டி பார்க்கணுமா இல்லையா? அவர் சொல்றது இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் ஏற்புடையதாக இல்லை. நான் என்ன சொல்றேன், நீ செய்யறேங்கிற மக்களுக்கு நான் நல்லது செய்யறேங்கன்னு நீங்களும் சொல்றீங்க, மக்கள் எங்க மேல குறை சொல்ற அளவுக்கு மக்களே கிடையாது, எங்களுக்கு தான் முழு ஆதரவு இருக்காங்கங்கிற, அது ஏன் கவர்னர் வாயால வரணும்னு நீங்க ஏன் எதிர்பார்க்குறீங்க? நீங்க தான் நல்லது செய்யறாங்கிறீங்க, அது கீழே நாளைக்கு ஏற்கப்பட்டுச்சுங்கிறீங்க
ஆனா கவர்னர் படிக்கணும்ன்றது அவருக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் இல்லவா?
சார். அதுக்குன்னு நீங்க என்ன வேணாலும் எழுதி கொடுப்பீங்க சார். அதான் நான் சொல்றேன், அன்பு சபரிசன் மாதிரி நாளைக்கு உண்மையிலேயே ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், அவர்னாலதான் நாளைக்கு மறைமுகமா திரைக்கு பின்னாடி எல்லா நிர்வாகங்களும் கரெக்டா நடக்குதுன்னு நாளைக்கு ஸ்டாலின் சொல்ற மாதிரி கவர்னர் சொல்லுவாரா? இல்ல அன்பில் மகேஷ் பள்ளி கல்வித்துறையை அப்படியே சீர்வர செய்யறாரு, உதயநிதியோட நண்பருங்கிற தகுதியை மீறி ஒரு சிறந்த அமைச்சராக விளங்குறாருன்னு நாளைக்கு எழுத சொல்லுவீங்க, அதுக்கெல்லாம் அதை படிக்க முடியுமா? இல்ல ஊழலற்ற மந்திரி சபை அமைச்சிருக்கிறோம், திமுக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர்கள் கூட ஒரு ரூபா கூட எங்கேயும் ஊழல் செய்வதில்லை, நாளைக்கு நாங்கள் கண்ணியமா ஆட்சி நடத்துறோம்னு நீங்க சொன்னீங்கன்னா கவர்னர் சொல்லுவாரா?
நீங்க எழுதி கொடுக்கறதெல்லாம் அவர் ஏன் சார் படிக்கணும்? முதல்ல அது மரபுங்கிறது ஒரு பக்கெட்டு, அதுக்குன்னு கொஞ்சம் மனசாட்சியோட எழுதி கொடுக்கறது இல்லையா? நீங்க நாளைக்கு உண்மையிலே கண்ணை மூடிக்கிட்டு
இல்ல, இதே மாதிரியான ஒரு விஷயத்த மத்திய அரசு கொடுக்கும்போது ஜனாதிபதி படிக்கலைன்னா அதையும் நீங்க இப்படிதான் ஏத்துப்பீங்க, இப்படிதான் சொல்லுவீங்களா?
சார் நான் தான் சொல்றேன்ல, ரியாலிட்டி கிரவுண்ட்ஸ்னு ஒன்று இருக்குது. நீங்க இதுக்கு முன்னாடி பிரணாப் முகர்ஜி அவர்கள் வந்து காங்கிரஸ் காலத்துல ஜனாதிபதி ஆனதுக்கு அப்புறமேலும் பாரத பிரதமராக திரும்பி மோடி அவர்கள் அந்த பீரியட்ல வந்து ஒரு 3 வருஷம் டிராவல் பண்ணாரு. அதை மரபை அவர்கள் காப்பாத்துனாங்க. எதனாலனா ஜென்ரலா நேஷனல் சாவரினிட்டி யூனிட்டின்னு மொத்தமா பேசுறப்ப இண்டிவிஜுவலா Modi is the best prime minister, Modi is running a huge and wonderful government அப்படின்லாம் எழுதி கொடுத்தா யார் சார் படிப்பா? யாரா இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு கவர்மெண்ட் டெசிக்னேட்டட் போஸ்ட், அவங்க அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் அல்ல, ஒரு அரசாங்க ரீதியான பதவியில் இருப்பவர்கள். உங்கள் அரசாங்கத்தை புகழ வேண்டிய கட்டாயத்தில் அவர்கள் கிடையாது. அதை மூலம் பேசிக்கா புரிஞ்சுக்கோங்க. நீங்க அவங்க சொல்றதை மறுத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, என்னால அதை சொல்ல பிடிக்கலன்ட்டார், விட்டுட்டு நீங்க தான் அதை சபாநாயகரை தமிழாக்கத்தை படிக்க வைக்கிறீங்க, படிச்சுட்டு போங்க. அது ஏன் நாளைக்கு சவார்கர் வழியில் வந்தவர்கள், கோட்சே வழியில் வந்தவர்கள்,
இல்ல, அது கூட ஒரு பக்கம் வச்சுட்டாங்க சார். தேசிய கீதம் பத்தி பேசினவர் தேசிய கீதம் பாடுற வரைக்கும் இருந்துட்டு போயிருக்கலாமேன்றாங்க. முன்னாடியே எந்திரிச்சிட்டாரு.
அவங்க இல்ல நீங்க தேசிய கீதம் சார் மரபுங்க. நீங்க சவார்கர் கோட்சேன்னு பேசினா நீங்க பெரியார் பிள்ளைங்க அப்படிங்கிறது என்ன பெருமையா? இல்ல நாளைக்கு பெரியார் மாதிரி, அப்ப பெரியார் மாதிரி வாழ்றது ரொம்ப கண்ணியமா? 4 பொண்டாட்டி கட்டிக்கிறதுக்கு, நாளைக்கு ஊர் முழுக்க போறது, நாளைக்கு இந்த மாதிரி தேவையில்லாத வேலை பார்க்கறதுன்னு பெரியார் மேல எவ்வளோ நெகட்டிவ் விமர்சனங்கள் இருக்குது தெரியுமா? நாளைக்கு அதெல்லாம் நம்ம பேசலாமா? அப்ப நாளைக்கு பெரியார் மாதிரி வாழணும்னு நாளைக்கு திமுக சொல்லுது. அதனால தான் திமுக எல்லாம் 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டி வச்சிருக்கிறானா?
இல்ல, தனிப்பட்ட தாக்குதல் வேணான்றாங்க.
அப்ப சாவர்கர் கவர்னரை மட்டும் பேசுறீங்க, அப்ப அது மட்டும் என்ன பின்னாடி ரூம் வழியா வந்து கதவுக்கு பின்னாடி பேசுறதா? அதுவும் தனிப்பட்ட முறையான தாக்குதல் தானே. அரசாங்க ரீதியான பதவியில் இருப்பவரை நாளைக்கு நீங்க வந்து இவர் வம்சாவளியில வந்தவர், காந்தியை சுட்டு கொன்னவர் வம்சத்துல வந்தவர்னு பேசுனா அப்புறம் திமிரு தானே உங்களுக்குலாம். அப்புறம் உங்களுக்கு என்ன பேசுவாங்க? நாளைக்கு கலைஞர் வழியில் வந்தவர்கள் கலைஞரை பத்தி விமர்சனம் பண்ணலாமா? பெரியார் வழியில் வந்தவர்களுக்கு பெரியாரை பத்தி விமர்சனம் பண்றோமா? இங்க பாருங்க, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் எல்லா வரலாறு சரித்திர நாயகன் எல்லாத்துக்குமே எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் இருக்கோ எல்லா பக்கட்டும் நெகட்டிவ்னு இருக்கு. கிறிஸ்டியானிட்டின்னு ஒரு மதம் இருக்குன்னா அதுல புகழ்ந்து பேசுறவங்க எந்த அளவுக்கு இருக்காங்களோ அதை விட நெகட்டிவும் இருக்கு. இந்து மதத்தை புகழ்ந்து பேசுறாங்கன்னா அதுக்கும் நெகட்டிவ்னு ஒண்ணு இருக்கு. அது மாதிரி தனிநபர்களுக்கும் ஒரு நெகட்டிவ் சைடுன்னு இருக்கும். அப்ப நாளைக்கு நாங்க பெரியாரையும் கலைஞரையும் நாளைக்கு ஸ்டாலினையும் அவருடைய நெகட்டிவ் சைடை வச்சு நாளைக்கு உங்களையெல்லாம் நாளைக்கு அலிகேட் பண்ணா நீங்க ஏத்துக்குவீங்களாங்கிறப்ப ஒரு கவர்மெண்ட் டெசிக்னேட்டட் பதவியில இருக்கிறாருங்க. நீங்க அவரை போய் நாளைக்கு வந்துகிட்டு காந்தியை சுட்டு கொன்னால அவனோட வளர்ப்பு தானே நீங்க அப்படின்னா அப்ப திமிரு தானே அதெல்லாம். அப்படிலாம் பேசலாமா? ஒரு சபாநாயகர் மரபுக்கு அது முதல்ல மரபா? அது தேவையில்லாது சார். நீங்க நாளைக்கு இன்பநிதி கூட அமைச்சரவையில் வருவார், அவருக்கு தான் நாளைக்கு இந்த நாற்காலி காத்திருக்குது, இவர் வந்து இன்னும் தமிழ்நாட்டை 50 ஆண்டுகளுக்கு பொற்காலமாக மாற்றுவாருன்னு நீங்க எழுதி கொடுப்பீங்க. கவர்னர் படிப்பாரா? உங்கள்கிட்ட கொடுத்தா நீங்க படிப்பீங்களா?
யாரா இருக்கட்டும், நாளைக்கு மனசாட்சின்னு ஒன்று வேணாமா?
இல்லைன்னா அரசினுடைய நடவடிக்கைகள் சம்பந்தப்பட்டு தானேங்க சார் அது எல்லாமே இருந்தது.
அப்படிலாம் இல்லை. அதுதான் சார் சொல்றேன். கேளம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டதனால் மக்கள் மகிழ்ச்சி, அனைத்து மாவட்டங்களுக்கும் 5 நிமிடத்துக்கு ஒரு முறை பேருந்துகள் சென்று கொண்டிருக்கிறதுன்னு இருக்கும். படிக்க முடியுமா கவர்னர்? அவரும் இதே மாநிலத்துக்குள்ளார தானே இருக்கு. அவருக்கும் போலீஸுங்க ரிப்போர்ட் பண்றாங்கல்ல, ஆபீசர்ஸ்ல நாளைக்கு இன்டெலிஜென்ஸ்லயும் எல்லா காவல்துறையும் அவங்களுக்கு கவர்னர்களும் பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளார்கள்ங்கிறப்ப இங்க நடக்கிறது அவருக்கும் தெரியுமில்ல, நியூஸ் சேனல் பாக்குறாருல. அப்ப நாளைக்கு நீங்க எழுதி கொடுக்குறீங்கன்னா அவர் படிப்பாரா? எங்க எங்க நிர்வாகம் நாளைக்கு நல்லா இருக்குது, நீங்க தான் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் மீட்கப்பட்டார்கள், மக்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்யப்பட்டதுன்னு நீங்க எழுதி கொடுக்குறீங்க, எப்படி சார் படிப்பாங்க? முதல்ல அதுதான் பிரச்சனை. இதுல இருக்கக்கூடிய கருத்துக்கு எனக்கு தனிப்பட்ட முறையில் உடன்பாடு இல்லை, அதனால நான் படிக்க விரும்பவில்லை, முடிஞ்சு போச்சு. நீ படிக்கணும்னு விட்டுட்டு போக வேண்டியது தானே. அது ஏன் அவர் வாயில வரணும்னு விருப்பப்படுறீங்க? நீங்க தான் சபாநாயகரை வச்சு தமிழாக்கம் பண்ணிக்கிட்டீங்க, அவர் பேசுன வீடியோவை நாளைக்கு எல்லா சேட்டலைட் சேனல்ல இருந்து எடுத்துட்டீங்க. அப்புறம் ஏன் நாளைக்கு நீங்களும் படிச்சதோட நிறுத்தி இருக்கலாம், மரியாதையா தேவையில்லாம பேசியிருக்கலாம்.
அதே போலதான் நாங்கள் 50,000 கோடி PM கேர்ஸ்ல இருந்து கேட்கலாம்ல அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்கச்சாரு.
அதுவும் திமிரு பேச்சுங்க. கணக்கே காட்டாத அளவுக்கு பிரைம் மினிஸ்டர் ஃபண்ட்ல நாளைக்கு உள்ள வச்சிருக்கீங்கன்னா சிஎம் ஃபண்டுன்னு இருக்குது தெரியுமா? இவன்லாம் 10 கட்சிக்கு போயிட்டு வந்தான் அந்த அப்பா, இவன்லாம் ஒரு சபாநாயகர்னு ஜாதிக்காக நாளைக்கு சும்மா பேருக்கு மேல தூக்கி உட்கார வச்சிருக்கிறாங்க. இவன்லாம் நாளைக்கு ஏதாவது ஒத்த கட்சியை அதுக்கு என்ன செய்யணும்?
இல்ல அவர் ஒரு இல்ல என்ன இருந்தாலும் சபாநாயகர் சார், அதை ஐ மீன் ஒரு ஐ மீன் அந்த ஒருமை வேண்டான்ற
அதுக்கு என்ன செய்யணும்? எந்திரிச்சு வணக்கம் வைக்கணுமா? அதெல்லாம் முடியாது. அவன் அவன் எப்படி தரத்துக்கு நடந்துக்கிறானோ அவன் இருக்கக்கூடிய பதவிக்கு இருக்கக்கூடிய தகுதியை அவர்கள் காப்பாற்றி கொண்டால்தான் மறுபடியும் பதவிக்கு தகுதி கிடைக்கும். நீங்க நாளைக்கு தராதரம் இல்லாமல் நடந்துக்கிட்டா அப்புறம் நான் தருதலை மாதிரி தான் பேசுவேன், வேற ஒன்றும் செய்ய முடியாது. அவர்கள் பேசக்கூடிய வார்த்தை இல்லை சார். சிஎம் எல்லா மாநிலத்துக்கும் சிஎம் ஃபண்டுன்னு ஒன்று இருக்கு, ரிலீஃப் ஃபண்டுன்னு. அதுல எவ்வளவு ஃபண்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு பத்திரிகையாளராக சொல்லுங்க. நாளைக்கு எல்லாம் இப்போ மாநில இப்போ இவரே பிச்சை எடுத்தாரு கோவிட் அப்ப எடுக்கல. எல்லா பொது நிறுவனங்கள்லாம் நாளைக்கு முக்கியமான கார்பரேட் கம்பெனிகளுக்கு மட்டும் செக்ரட்டரியேட்ல அப்பாயின்மெண்ட் கொடுத்து செக்கு செக்கா வாங்கினாரு. அந்த நிதியெல்லாம் எங்க போச்சுன்னு கொஞ்சம் துப்ப சொல்லுங்க எல்லா பேரையும். நீங்க சொல்லுங்க சார். இப்ப அதே தானே பிரைம் மினிஸ்டர் ஃபண்ட்லாம் நாளைக்கு எல்லாரும் மக்கள் நிதி போடுங்க, நாளைக்கு இப்ப இருக்கிறவங்க போடுங்க, இல்லாதவங்களுக்கு
இல்ல அந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் கொடுக்கும்போது இந்த நிறுவனம் இவ்வளவு கொடுக்குது இவ்வளவு கொடுக்குதுன்னு வெளியிட்டு தானே இருந்தாங்க.
எங்க கொடுத்தீங்க சார்? வந்ததை சொல்லல சார், என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்க சார்.
கொடுக்கும் போதெல்லாமே வந்து
அவங்க அதை தான் கேட்கறாங்க. பிரைம் மினிஸ்டர் கேர் ஃபண்டில் எவ்வளோ பணம் இருக்குன்னு கூட தெரியாம வச்சிருக்கிற பணத்துல இருந்து எனக்கு 50,000 கோடி எடுத்து கூட நான் கேட்டா நல்லா இருக்குமான்னு. அதே மாதிரி முதலமைச்சரும் நாளைக்கு சிஎம் ரிலீஃப் ஃபண்டில் எவ்வளோ ஃபண்டு வந்துச்சு, எங்கெங்க வந்துச்சுங்கிறத சொன்னீங்க. நாளைக்கு எங்கெங்க என்ன செலவு பண்ணீங்கன்னு எடுத்து கொடுங்க பார்ப்போம். நீங்க ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதையும் ஏன் சார் வெறும் கார்பரேட் கம்பெனிகளுக்கு மட்டும் அப்பாயின்மெண்ட் கொடுத்தாரு செக்ரட்டரியேட்ல? ஏன் நாளைக்கு சாமானிய மக்களுக்கு ஏன் நாளைக்கு ஒருத்தரை கூட சந்திக்கல? பணம் கொடுக்குறவங்க யாரா இருந்தாலும் வாங்க நாளைக்கு பார்க்கறேன்னு ஏன் சொல்லலை? மகன்கிட்ட ஒரு பக்கெட்டு, நாளைக்கு இவர் ஒரு பக்கெட்டுன்னு எல்லாம் நாளைக்கு 1 கோடி குறைஞ்சு, நான் சொல்றேன் 1 கோடி குறைஞ்சு கொடுக்கறதா இருந்தா சிஎம் அப்பாயின்மெண்ட் கிடையாது. நீங்களாம் நாளைக்கு ரிலீஃப் ஃபண்டை பத்தி பேசலாமா சார்?
இல்ல நீங்க இருக்கிறத கேட்கறீங்க, அவங்க கொடுத்ததையாவது காட்டினாங்க, இவங்க கொடுத்தது கூட காட்டலைன்றது தானே சார் விஷயம்.
நிதி கொடுக்கல, அவங்க அரசியல் பண்றாங்க. நிதி கொடுக்கல அப்படின்னு சொல்லி தேவையில்லாம நீங்க அதை அதான் ப்ரொபகண்டா பார்லிமெண்ட்ல பேசினதை இங்க ஒரு சினாரியா கிரியேட் பண்றதுக்கு. அண்ட் ஒன் மோர் திங், அதை கவர்னர்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. Is not the is representative of central கவர்மெண்ட்டே தவிர அவர் நாளைக்கு உங்களுக்கு தூதுவர் கிடையாது. நீங்க நாளைக்கு எனக்கு ஃபண்டு வாங்கி கொடுன்னு சொல்லி பேசுற இடத்துல கிடையாது. There is direct contact between CM and the prime minister. நீங்களாம் எலெக்டட் பாடி, நீங்க ரெண்டு பேரும் பேசி கேட்டுக்கணும். நடுவுல இவரை வச்சு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது ஏன் தேவையில்லாம அவரை வச்சுக்கிட்டு நாளைக்கு வம்புக்கணும்? எனக்கும் நாளைக்கு 50,000 கோடி வாங்கி கொடுன்னு கேட்கலாம். இந்த அப்பாவு நான் தான் சொல்றேன்ல, அந்த ஆள் சபாநாயகர் முறையா நடந்துக்கிறது இல்லை. கீழே இருக்கிறவன் பேசுறத விட மேலே மைக்கில் உட்காந்துக்கிட்டு இந்த ஆள் அதிகமாக பேசுறான். இவன் வேலை வெறும் பேசுவாங்கன்னு கூப்பிட்றதுக்கும் உங்க நேரம் முடிஞ்சு உட்காருங்கிறதுக்கும் வாசிக்கிறதுக்கு மட்டும்தான் இவர் வேலை. சபாநாயகர் வேலைன்னா என்னன்னே தெரியாம அந்த இடத்துல உட்காந்துருக்குறாங்க. பெரிய மேதாவின்னு நினைப்ப தனக்கு என்ன வேணாலும் தோன்றதை பேசலாம்னு நினைச்சுக்கிட்டு பேசுறாங்க. நாளைக்கு தான் சொல்றேன்ல, தகுதி இல்லாத நபர் அவன்லாம் நாளைக்கு ஊர்ல எல்லா கட்சிக்கும் போயிட்டு எங்கேயாவது யாராவது எந்த வீட்லயாவது கதவை திறந்து சோறு போட மாட்டாங்களான்னு அலைஞ்சவன் அவனை கூப்பிட்டு வந்து சபாநாயகராக வச்சுக்கிட்டு பேசினா அவன் அப்படிதான் கவர்னர் பேசுவான்.
ஸோ பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.